ராவணன் கொல்லப்பட்டு ராமாயண போர் முடிந்துவிட்டது என்று உலகமே நினைத்தது. அயோத்தியாவில் வெற்றிக் கொடிகள் ஏற்றப்பட்டன. தேவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். அசுர யுகம் முடிந்துவிட்டது என்று எல்லோரும் நம்பினர். ஆனால் நண்பர்களே, உண்மை அதைவிட மிகுந்த அதிர்ச்சியளிப்பதாக இருந்தது. ராவணனுக்கு ஒரு சகோதரர் இருந்தார். அவன் ராவணனை விட ஆயிரம் மடங்கு வலிமையானவன். அவன் பூமியில் வாழவில்லை, வேறொரு கிரகத்தில், வேறொரு உலகத்தில் வாழ்ந்தான். இந்த உண்மை மிகச் சிலருக்கே தெரிந்தது. தன் இளைய சகோதரன் ராவணன் ராமரால் கொல்லப்பட்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டதும் அவன் கோபம் எல்லைகளைத் தாண்டியது. வானத்திலிருந்து அவன் அம்புகளை பொழிந்தான். அந்த அம்புகள் சாதாரண ஆயுதங்கள் அல்ல, அவை மந்திர சக்தி கொண்டவை. ஒரே நொடியில் ராமர், லக்ஷ்மணன், குரங்கு படையின் சிறந்த வீரர்கள் எல்லோரும் மயக்கமடைந்து தரையில் சரிந்தனர். அப்போதுதான் ஒரு கேள்வி எழுகிறது, அடுத்து என்ன நடந்தது? நண்பர்களே, இன்று நான் உங்களுக்குச் சொல்வது நீங்கள் இதுவரை வால்மீகி ராமாயணத்திலோ ராம சரிதமானசிலோ தொலைக்காட்சி தொடர்களிலோ திரைப்படங்களிலோ பார்த்திராத மிகவும் மர்மமான ராமாயணக் கதைகள். ஏனெனில் இந்த உலகில் ஒரே ஒரு ராமாயணம் மட்டுமில்லை. ஆனந்த ராமாயணம், அத்புத் ராமாயணம், கம்பராமாயணம் போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட ராமாயணங்கள் இந்தியாவிலும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் பிரபலமாக உள்ளன. அந்த மர்மமான ராமாயணங்களிலிருந்து முதலாவது கதாபாத்திரம்தான் சகஸ்திர ராவணன். நீண்ட காலத்திற்கு முன்பு இலங்கையின் ராவணன் பிறப்பதற்கு முன்பே அவனுடைய தாயான கைகேஷிக்கு மற்றொரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பிறப்பு சாதாரணமானதல்ல. அவனுடைய உடல் கருமேகம் போல கருப்பாக இருந்தது. அவனுடைய கண்கள் சிவப்ப தீப்பொறி போல் பிரகாசித்தன. அவனுடைய தோள்கள் ஆயிரம் தலைகள் இருப்பது போல் பயங்கர தோற்றத்தை ஏற்படுத்தின. அந்த குழந்தையின் பெயர்தான் சகஸ்திர ராவணன்.
அவனை பார்த்ததும் தாயான கைகசி நடுங்கி போனாள். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தையை பார்த்து பயப்படினாலும் அவளால் அவனை வெறுக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவனுடைய தந்தை முனிவர் விஸ்ரவர் தியானத்தில் அமர்ந்தார். தியானத்தின் முடிவில் அவர் உணர்ந்த உண்மை மிகவும் பயங்கரமானது. இந்த குழந்தை மிகுந்த சக்தி வாய்ந்தவன். இவன் பூமியில் வாழ்ந்தால் இந்த உலகத்தை மட்டுமல்ல, மூன்று உலகங்களையும் அழித்து விடுவான். அவர் கைகசியை நோக்கி அதிர்ந்த குரலில் கூறினார், கைகசி, இந்த குழந்தை மிகவும் ஆபத்தானது. இப்படியே பூமியில் வாழவிட்டால் இவனுடைய சக்தி எல்லாவற்றையும் விழுங்கிவிடும், உயிர்களையும் தேவர்களையும் நம்மையும் கூட. ஆனால் நண்பர்களே, கைகசி ஒரு தாய்.
தன் குழந்தை எவ்வளவு பயங்கரமாக இருந்தாலும் அவளால் அவனை கொல்ல முடியவில்லை. அந்த தயைதான் பிறகு மூன்று உலகங்களையும் நடுங்க வைத்த ஒரு பேரழிவின் தொடக்கமாக மாறியது. ஆனால் அவனை தன்னுடன் வைத்திருக்கவும் கைகசியால் முடியவில்லை. ஒரு பக்கம் தாண்மை, மற்றொரு பக்கம் மூன்று உலகங்களையும் அழிக்கக்கூடிய பயங்கர சக்தி. பல இரவுகள் அவள் தூங்கவில்லை. பலமுறை அழுதாள். ஆனால் இறுதியில் ஒரு கடினமான முடிவை எடுத்தாள். ஒரு இரவு தன் மந்திர சக்திகளை முழுமையாக பயன்படுத்தி ஒரு மந்திர பெட்டியை அவள் உருவாக்கினாள். அந்த பெட்டியில் அந்த குழந்தையை மெதுவாக வைத்து தன் கண்ணீருடன் வானத்தை நோக்கி விட்டாள். இவன் வாழ வேண்டும், ஆனால் இந்த உலகத்தில் அல்ல. அந்த மந்திர பெட்டி பூமியிலிருந்து வெகு தூரம் மிதந்தது. ஏழு கடல்களை கடந்து ஏழு உலக எல்லைகளை தாண்டி வேறொரு பரிமாணத்தை நோக்கி சென்றது. அந்த பெட்டி சென்று விழுந்த இடம்தான் புஷ்கர் தீவு. புஷ்கர் தீவு சாதாரணமான இடமல்ல. அங்கே வானம் நீலமாக இல்லை. அது சிவப்பு மற்றும் ஊதா நிறங்களில் எரியும் நெருப்பு போல இருந்தது. அங்குள்ள மரங்கள் பச்சை அல்ல, அவை இரும்பைப் போல கருப்பாகவும் கடினமாகவும் இருந்தன. காற்று வீசியபோது மலர் வாசனை இல்லை. ஒரு விசித்திரமான துர்நாற்றம் மட்டும் அந்த இடமெங்கும் பரவியது. அங்கே பறக்கும் பாம்புகள் வாழ்ந்தன. மூன்று தலை கொண்ட கழுகுகள் வானத்தை கிழித்துக் கொண்டிருந்தன. பாறைகளை கூட மெல்லி உண்ணும் பூச்சிகள் அந்த தீவின் இயல்பாக இருந்தன. அந்த குழந்தை அங்கே வளர்ந்தது.
அவனுக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, ஆசிரியர் இல்லை, வழிகாட்டி யாரும் இல்லை. அவனுக்கு உலகமே ஒரு பள்ளி. பசியுள்ள விலங்குகளை தவிர்த்தான். பல நேரங்களில் அவற்றுடன் நேரடியாக சண்டையிட்டான். விஷம் நிறைந்த பழங்களை உண்டான். அதே விஷத்தை தன் சக்தியாக மாற்றிக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் அவன் உடல் வலிமை பெற்றது. ஒவ்வொரு இரவும் அவன் மனம் இன்னும் கொடூரமானது. நாட்கள் கடந்தன, ஆண்டுகள் கடந்தன. படிப்படியாக அந்த பகுதியிலிருந்த அனைத்து அசுரர்களையும் அவன் தோற்கடித்தான். இறுதியில் அவர்கள் அனைவருக்கும் அரசனாக மாறினான். காலம் மேலும் கடந்தது. ஒரு நாள் ஒரு செய்தி புஷ்கர் தீவை எட்டியது. இலங்கையில் ஒரு அசுரன் எழுந்திருக்கிறான். அவன் பெயர் ராவணன். அவன் தேவர்களையே நடுங்க வைக்கிறான். இந்த செய்தியை கேட்டதும் சஹஸ்திர ராவணனின் கண்கள் சிவந்து எரிந்தன. அது கோபமல்ல, அது பொறாமை. என் சகோதரன் பத்து தலைகள் கொண்டு உலகத்தில் பிரபலமாகிறான் என்றால் ஆயிரம் தலைகள் கொண்ட நான் அவனை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தவனாக மாறக்கூடாதா? அந்த எண்ணம்தான் அவனை ஒரு புதிய பாதைக்கு இட்டுச் சென்றது. அவன் கடுமையான தவம் செய்யத் தொடங்கினான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஒற்றை காலில் நின்றான். தன் உடலின் சதையை நெருப்புக்கு அர்ப்பணித்தான். அவனது தவம் மூன்று உலகங்களையும் நடுங்க வைத்தது.
தேவர்கள் பயந்தார்கள். அசுரர்கள் நடுங்கினார்கள். இறுதியில் பிரம்மதேவன் அவன் முன் தோன்றினார். சொல், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். சகஸ்திர ராவணன் ஒரு நொடி கூட தயங்கவில்லை. எந்த கடவுளாலும் அல்ல, எந்த அசுரனாலும் அல்ல, எந்த மனிதனாலும் அல்ல, எந்த உயிரினாலும் அல்ல, என்னை ஒருபோதும் யாரும் கொல்ல முடியாத ஒரு வரம் வேண்டும். பிரம்மதேவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அந்த இடத்தை விட்டுச் சென்றார். ஆனால் நண்பர்களே, அந்த இடத்தில்தான் சகஸ்திர ராவணன் ஒரு மிகப்பெரிய தவறு செய்தான். பெண்களை பலவீனமாக நினைத்து அவர்களை தன் வரத்தில் சேர்க்க மறந்துவிட்டான். அந்த ஒரே தவறுதான் பின்னாளில் அவன் வீழ்ச்சிக்கான விதையாக மாறியது. நீண்ட காலத்திற்கு பிறகு ராமர் இலங்கையை வென்றார். ராவணன் கொல்லப்பட்டான். அயோத்தியில் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்றது. ஆனால் அந்த கொண்டாட்டத்தின் ஒவ்வொரு சத்தமும் புஷ்கர் தீவிலும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது.
ஒரு நாள் பல முனிவர்கள் ராமரின் அவைக்கு வந்து தலை வணங்கி கூறினார்கள், இறைவா, இப்போது உமக்கு நிகரான எதிரி யாருமில்லை. அசுர யுகம் முடிந்துவிட்டது. அந்த வார்த்தைகள் அவையில் ஒலித்த நொடியிலேயே சீதை லேசாக சிரித்தாள். அந்த சிரிப்பு அமைதியானது. ஆனால் அதில் ஒரு மறைந்த எச்சரிக்கை இருந்தது. அவையில் இருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ராமரும் சீதையை நோக்கி பார்த்தார். அப்போது சீதை மெதுவாகச் சொன்னாள், இராவணன் மிகச் சிறிய அரக்கன். உண்மையான அச்சுறுத்தல் அவனது மூத்த சகோதரன் சஹஸ்ர ராவணன். அவனுக்கு ஆயிரம் தலைகள் உண்டு. அவனுடைய சக்தி ராவணனை விட ஆயிரம் மடங்கு அதிகம். அவன் உயிருடன் இருக்கும் வரை இந்த உலகம் ஒருபோதும் பாதுகாப்பாக இருக்காது. அந்த வார்த்தைகள் ராமரின் முகத்தை முழுவதும் மாற்றின. அநீதியை அழிப்பது அவரது கடமை. ஒரு நொடி கூட தயங்கவில்லை. உடனே ஒரு பெரிய படை தயார் செய்யப்பட்டது. தேவர்கள், வானரர்கள், வீரர்கள். அந்த படையுடன் ராமர் புஷ்கர் தீவை நோக்கி புறப்பட்டார். நீண்ட பயணம். பல உலகங்களை தாண்டி பல பரிமாணங்களை கடந்த பின் அவர்கள் புஷ்கர் தீவை அடைந்தார்கள். அந்த இடம் பயத்தால் நிறைந்திருந்தது. படை தரையிறங்கிய அடுத்த நொடியில் வடக்கத்திய மன்னன் சகஸ்திர ராவணனின் அசுரப்படை வானம் முழுவதும் கருமேகமாக பாய்ந்தது. ஒரு கடுமையான போர் தொடங்கியது. வாள்கள் மோதின, அம்புகள் வானத்தை கிழித்தன, ரத்தம் மண்ணை நனைத்தது. நேரம் சென்றது, போர் நீண்டது. திடீரென்று வானம் முழுவதும் இருண்டது. ஒரு மாபெரும் தேர் வானத்திலிருந்து கீழே இறங்கியது. அந்த தேரின் மீது சஹஸ்ர ராவணன். அவனது ஆயிரம் தலைகளும் ஒரே நேரத்தில் கர்ஜித்தன. அவனது இரண்டாயிரம் கைகளில் மின்னும் ஆயுதங்கள் தீப்பொறி போல ஒளிர்ந்தன. அவன் சிரித்தபடி கத்தினான், என் சகோதரனை கொன்றதில் நீ பெருமைப்படுகிறாயா? தைரியம் இருந்தால் என்னை தோற்கடி. என் ஆயிரம் தலைகளை வெட்ட உன்னிடம் எத்தனை அம்புகள் உள்ளன என்று பார்ப்போம். ராமர் தன் வில்லை உயர்த்தினார். அக்னி அம்புகள் அவன் விழுங்கினான். வாயு அம்புகள் அவன் தடுத்தான்.
நாராயணாஸ்திரம். அவன் வணங்கி அதை செயலிழக்கச் செய்தான்.
இறுதியாக ராமர் பிரம்மாஸ்திரத்தை உயர்த்தினார். வானம் முழுவதும் ஒளிர்ந்தது. ஆனால் சகஸ்திர ராவணன் அதை நடுவானிலேயே பிடித்து ஒரு பொம்மை போல உடைத்தான். அடுத்த நொடியில் ஒரு பயங்கரமான அம்பு ராமரின் மார்பை துளைத்தது. ராமர் தரையில் விழுந்தார். லக்ஷ்மணனும் வீழ்ந்தார். படை நொறுங்கியது. வீரமிக்க வீரர்கள் அனைவரும் போர்க்களத்தில் மயக்கமடைந்தனர். இப்போது போர்க்களத்தில் எதிரொலித்தது ஒரே ஒரு சத்தம், சகஸ்திர ராவணனின் சிரிப்பு. அந்த காட்சியை பார்த்த சீதை ஒரு உண்மையை நினைவில் கொண்டாள். எந்த ஆணாலும் அவனை கொல்ல முடியாது, ஒரு பெண்ணால் மட்டுமே. அந்த நொடியில் அவளுக்குள் இருந்த ஆதிசக்தி விழித்தெழுந்தது. அவளுடைய வடிவம் மாறத் தொடங்கியது. கண்கள் சிவந்தன, உடல் கருப்பாக மாறியது, தலைமுடி சுதந்திரமாக பாய்ந்தது, கழுத்தில் மண்டை ஓடுகளின் மாலை, பல கைகள், பயங்கர ஒளி. சீதை மகாகாளியாக மாறினாள். ஆயுதமேந்திய சகஸ்திர ராவணன் நடுங்கினான். அவன் தன் ஆயுதங்களை எறிந்தான். ஆனால் மகாகாளி அவற்றை இலைகளைப் போல வீசி எறிந்தாள். ஒரே பாய்ச்சலில் அவள் அவனது தேரை அடைந்தாள். ஒரே நொடியில் தன் வாளால் அவனது ஆயிரக்கணக்கான தலைகளை வெட்டினாள். சகஸ்திர ராவணன் வீழ்ந்தான். உலகின் மிகப்பெரிய அரக்கன் அழிந்தான். ஆனால் காளியின் கோபம் தணியவில்லை. அவள் பேரழிவின் நடனத்தில் ஆடத் தொடங்கினாள். பூமி நடுங்கியது. தேவர்கள் பயந்தனர். உடனே தேவர்கள் ராமரை எழுப்பினர். ராமர் அந்த வடிவத்தை பார்த்ததும் அறிந்து கொண்டார், அது அவருடைய அன்புக்குரிய சீதை. அவர் கைகளை கூப்பி தாய் காளியை புகழ்ந்தார். அந்த அன்பான வார்த்தைகள் காளியின் கோபத்தை மெல்ல தணித்தன. அவளுடைய வடிவம் படிப்படியாக மங்கியது. அவள் மீண்டும் அமைதியான மென்மையான சீதையாக மாறினாள். இவ்வாறு சகஸ்திர ராவணன் அழிக்கப்பட்டான். இந்த கதையின் ஆழமான உண்மை என்ன தெரியுமா? ராமர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் சக்தி இல்லாமல் அவர் முழுமையடையவில்லை. அந்த சக்தி தாய் சீதை. நண்பர்களே, இந்த கதை வால்மீகி ராமாயணத்திலும் ராமசரிதமானசிலும் இல்லை. இந்த கதை அத்புத ராமாயணம் மற்றும் ஆனந்த ராமாயணம் என்ற மர்மமான ராமாயணங்களில் கூறப்படுகிறது.